ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கோம். பாகிஸ்தான் பார்த்திங்க அப்படின்னா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல தான் பாகிஸ்தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து பாகிஸ்தான் அணியால் வந்து செமிஃபைனல் வந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து முடியும். பட் அதற்கு வந்து எந்த ஒரு விஷயம் வந்து நடக்கணும். BANGLADESH ஐ நம்பி தான் இப்போதைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ அதற்கான வாய்ப்புகள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த லீக் சுற்றில் 5வது போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் பலப்பரீட்சை வந்து நடத்தினாங்க. இதில் ஃபஸ்ட்டான பாகிஸ்தான் 241 ரனுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இந்த கேமில் வந்து ஒரு 270 ஆச்சும் அவங்க வந்து அடிச்சிருக்கணும். அந்த மாதிரி 270 270 ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கலாம். அவங்க ஒரு வேளை அவங்க வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஆனால் வந்து அவங்க பேட்டர்ஸ் வந்து பெருசாக வந்து ரன்கள் வந்து சேர்க்கலை. எல்லாருமே வந்து ஒரு ஓடிஐ cricket டை ஓரளவுக்கு நல்லா தான் ஆடினாங்க, 20 30 40 60 அப்படின்னு. பட் இருந்தாலும் வந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி ஒரு பிளேயர் இல்லை 2 பிளேயர் ஆச்சும் வந்து ஒரு செஞ்சுரி போட்டு ஒரு 300 கிட்ட போனால் தான் அப்படின்னா இந்தியாவெலாம் வந்து தோற்கடிக்க முடியும். ஆனால் 242 தான் டார்கெட் அப்படிங்கிறப்ப இந்தியா ரொம்ப ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவாங்க தான். ஸோ அதை மாதிரி தான் மேட்ச்லேயே வந்து நடந்துச்சு. நம்ம இந்தியா தரப்புலேருந்து பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் ஒரு 3 வீரர்கள் வந்து ஹாஃப் செஞ்சுரி கிட்ட வந்துட்டாங்க. கில்லு வந்து 46 ரனில் வந்து அவுட்டு, ஒரு 4 ரனில் ஹாஃப் செஞ்சுரி வந்து தவற விட்டுருக்காரு. இப்போ ஃபஸ்ட்டு கேமில் பார்த்தீங்கன்னா கில் வந்து செஞ்சுரி போட்டார். இந்த கேமில் வந்து 46 ஓரளவுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா subhman gill வந்து ஆடிட்டுருக்காரு. கில்லு வந்து மிஸ் பண்ணதை virat kohli பிடிச்சிட்டாரு. virat kohli வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. 111 பந்தில் 110 100 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. 7 ஃபோர் அடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் வந்து கோலிக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஆடிட்டுருக்காரு. 56 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. ஐயரும் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு அவருடைய ஃபார்மை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. மற்ற பேட்டர்ஸ்க்குலாம் வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. ஏன்னா அடுத்தடுத்து ராகுல், ஜடேஜா இவங்களாம் வந்து பேட்டிங்கே வந்து ஆடலை. வெறும் 42.3 ஓவரில் இந்தியா 244 ரன்கள் அடித்து அபரமாக இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து ஓரளவுக்கு வந்து அந்த ரன் ரேட்டே வந்து ப்ளஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ளஸ் 0.6 வந்து இப்போதைக்கு இந்தியா வந்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல நம்ம பிரிவில் நியூசிலாந்து வந்திருக்காங்க. மூணாவது இடத்துல BANGLADESH, கடைசி இடத்துல தான் பாகிஸ்தான் வந்திருக்காங்க. பாகிஸ்தான் வந்து 2 கேமில் ஆடி 2 லைன் தோத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு கேமே நியூசிலாந்து கூட தோத்தாங்க. அடுத்த கேமில் நம்ம இந்தியா கூட வந்து தோற்றுருக்காங்க. இப்போ அடுத்து பாகிஸ்தானுக்கு வந்து BANGLADESH கூட ஒரு போட்டி வந்திருக்கு. இந்த போட்டியில் வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ பாகிஸ்தான் வந்து உள்ளே போகணும் அப்படின்னா 2 விஷயம் வந்து நடக்கணும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து BANGLADESH ஐ வந்து தோற்கடிக்கணும். ஸோ பாகிஸ்தான் BANGLADESH ஐ தோற்கடிக்கிறது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு யோசிச்சோம்னா எப்படி தோற்கடிக்கணும் அப்படின்னா பயங்கரமான வித்தியாசத்தில் வந்து தோற்கடிக்கணும். ரன் ரேட்டை வந்து ப்ளஸுக்கு வந்து கொண்டு வரணும். இப்போதைக்கு பாகிஸ்தான் வந்து -1.087 வந்து இருக்காங்க. இதை வந்து அவங்க ப்ளஸுக்கு வந்து மாற்றணும். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ஆடணும். பெரிய வித்தியாசத்தில் ஒரு 8 விக்கெட்டு 10 விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடிக்கணும். இல்லைனா ஒரு 10-15 ஓவர் மீதம் இருக்கிறப்ப தோற்கடிக்கணும். இந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் வந்து பண்ணணும் முதல் விஷயம். அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா பாகிஸ்தான் வந்து 2 பாயிண்ட்ஸ் வந்து வாங்குவாங்க. இப்போதைக்கு இந்தியா 4 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டோம். அதனால் இந்தியா வந்து போயிடுவோம் உள்ள. அடுத்து வந்து நியூசிலாந்து BANGLADESH இருக்காங்க. நியூசிலாந்துக்கு 2 கேம் இருக்குது. அந்த ரெண்டு கேமில் ஒரு கேம் இந்தியா கூட, ஒரு கேம் BANGLADESH கூட. இந்த ரெண்டுலேயுமே நியூசிலாந்து வந்து தோற்கணும். அப்போ வந்து பாகிஸ்தான் BANGLADESH ஐ தோற்கடிக்கணும். இன்னொரு புறம் நியூசிலாந்து இந்தியா கிட்டையும் தோக்கணும், BANGLADESH கிட்டையும் தோக்கணும். இந்தியா கூட தோற்கிறது கூட சாத்தியம்தான். BANGLADESH கூட தோற்பாங்களா அப்படின்னா BANGLADESH ஐ நம்பி தான் இப்போதைக்கு பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. அப்போ வந்து BANGLADESH வந்து நியூசிலாந்தை தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நியூசிலாந்து 2 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க, பாகிஸ்தானும் 2 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதில் ரன் ரேட்டில் வந்து பாகிஸ்தான் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா பாகிஸ்தான் SEMI வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. ஏதாச்சும் மிராக்கள் நடந்தால் மட்டும்தான் பாகிஸ்தான் அணியால் இப்போதைக்கு வந்து செமிஃபைனல் வந்து போக முடியும். நன்றி.